நீங்களும் என்னைக்கா உங்கள் தவத்தில் எதுவும் காட்சிகள் தெரிஞ்சிருந்தா, ஒரு கனவுகளை தெய்வங்களை பார்த்துருந்தா கேட்கலாம். முருகப்பெருமானையோ அகத்திய பெருமானையோ சிவபெருமானையோ அம்பாளையோ பார்த்துருந்தாலும் கேட்கலாம், எளிமையாக கேட்கலாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி போற்றி. ஐயனே, இன்றைய காலையில் பிரம்மமுகூர்த்த தவத்தில் கண்ட காட்சி. இந்த தலத்துக்கும் பக்கத்தில் உள்ள மரத்தடியில் நம்ம ஒரு ஐயா பேர் திருவண்ணாமலைக்கார ஐயா வந்து அவர் நிற்கிற மாதிரி இருக்குது.
ம்
பக்கத்தில் விஸ்வாமித்திர ஐயா நிற்கிறாரு.
ம்
ஆனால் இவர் முகம் தெரியறதுக்கு முன்னாடி இவரோட தாடி வந்து தர வரைக்கும் தொட்டுக்கிட்டு இருக்குது.
ம்
அந்த தாடியிலேருந்து நான் நிமிர்ந்து பார்க்குற மாதிரி இருக்குது. கடைசியில் பார்த்து இவர் முகமே வித்தியாசமாக இருக்குது. ஆனால் எனக்கு வந்து அவர் பாம்பாட்டி சித்தர்னு தோணுது.
ம்
பக்கத்தில் விஸ்வாமித்திர ஐயா நிற்கிறாரு. விஸ்வாமித்திரர் எப்படின்னாக்கா, நம்ம சபையில் ஃபோட்டோ வச்சுருக்கோம்ல ஐயா, அந்த இது அவர் தெரிகிறாரு.
ம் ம்
அப்படி ஒரு காட்சி இன்னைக்கு காலையில் கண்டேன்.
வேற என்ன காட்சி?
இதை இல்லை, அந்த ஒரு காட்சி தான் கண்டேன். அது மற்றபடி நம்ம சபையில் கண்ட காட்சி, நம்ம பைரவர் சிவபெருமானோட விக்கிரகம் இருக்குது. பக்கத்தில் நம்ம சபையில் உள்ள பைரவர் அவர் பக்கத்தில் நிற்கிறாரு, உயிரோட்டமாக நிற்கிறாரு. நின்றுக்கிட்டு என்னை நோக்கி வர்ற மாதிரி அப்படி ஒரு காட்சி சபையில் கண்ட காட்சி. வந்து கரெக்டாக அந்த காட்சி முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அவர் என்னை அந்த தவத்திலேருந்து எழுப்பி விட்டார். அப்படி ஒரு காட்சி கண்டேன். இது ரெண்டையும் உங்கள் திருவடி அது சமர்ப்பணம் வைக்கிறேன். ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் பிரபஞ்ச மகாசபையினுடைய சீடர்களாக, சீடர்கள் என்றால் என்ன? ஒரு குருவை உண்மையாக அவனுக்குள் இருக்கும் இறையாற்றலை அவனை வாழும் குருவாக, இறையாற்றலாக, பஞ்சபூதமாக, அனைத்து வடிவமாக ஏற்றுக்கொள்பவன் தான் உண்மையான சீடன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சீடர்கள் தவம் புரிகின்ற பொழுது, தவம் என்றால் என்ன? தவம் என்றால் காடுகளில், மலைகளில், மலை முகடுகளில், ஊசி முனையில் தானே தவம் செய்வார்கள். தவம் தவம் என்று கூறுகின்றார்களே, தவம் என்றால் என்ன? சும்மா இருந்தால் தான் தவம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அமைதியாக அமர்ந்திருந்தால் அதுதான் தவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சிவமகா வாலை சித்தன் பூஜை வேளைகளிலே அவனவனுடைய பணிகளை ஆற்றி தவத்தில் அமர்கின்ற பொழுது காண்கின்ற அற்புதமான காட்சிகள். அமர்ந்த ஒரு நொடி, அடுத்த நொடி, ஒரு நிமிடத்திலே தன்னை மறக்கின்றான். தான் அமர்ந்த தலத்தை, தன்னை எங்கு அமர்ந்திருக்கின்றோம் என்று ஒருவன் மறக்கும் நிலைதான் உயர் தவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சிவசபையிலே தவத்தில் அமர்கின்ற பொழுது சிவசபையை நினைத்து எத்தடத்தில் அமர்ந்த பொழுதும் அத்தவம் சித்தனுடைய ஆற்றலின் மூலமாக சித்தி பெறுகின்றது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தவத்தில் அமர்கின்ற பொழுது தெரிந்த காட்சி, திரு அண்ணாமலைதனிலிருந்து பரதேசியாக ஆங்காங்கு அலைந்தவன் சிவத்தை தேடி சித்தத்தை தேடி எங்கு இருக்கின்றான் சிவம், எங்கு இருக்கின்றான் சித்தன் அகத்தியன், எங்கு பரலோக நிலை காண முடியும் என்று தன் இல்லமதிலிருந்து தேடி அலைந்து அங்கும் இங்குமாக அலைந்து ஒரு சாதுவாக கிடைத்த இடங்களில் உண்டு உண்டு அத்தகைய சோறு இல்லாத பொழுது காற்றை சுவாசித்து பல்வேறு பழங்களை கிடைத்த இடத்திலெல்லாம் தின்று அலைந்து வந்த பரதேசியாக திரிந்தவன் எங்கும் விடை கிடைக்காது, சிவம் எங்கிருக்கின்றான் என்ற விடையே தெரியாது. விடை கிடைக்க பெற்ற தலம் இவனுக்கு விடை கிடைக்க எங்கடாவனை லூசுப்பைய
ஒரே ஆளை காணோம். ஓம் அகத்தீசாய நமக.
எங்கே போயிட்டாரு நமக்கு?
விடை கிடைக்க பெறாது ஒரு விடை வடிகால் தலமாக சிவசபையை நாடி வந்தான். திரு அண்ணாமலையினுடைய ஒரு சீடன் சொல் கேட்டு சபை நாடி சித்தனை வந்து இறுக பிடித்து அங்கு அமர்ந்த பொழுதும் அவனுக்குள் இருந்த மாற்று நிலை வேற்று நிலை தகிடு தத்தம் போட அமர்ந்தான். தவத்திலே தவத்தில் சித்தனை கண்டான், சிவமாக கண்டான். அன்றுதான் அவன் சிவம் எதுவென்று உணர்ந்திருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அன்றுதான் சிவம் எங்கிருக்கின்றான், எங்கெல்லாம் தேடி அலைந்தோமே அங்கெல்லாம் கிடைக்க பெறாத ஒரு பேர் ஆற்றலை சபைதனிலே உணர்ந்ததால் இவன் அலைந்தான். பல்வேறு ஆண்டுகளாக அலைந்தவன் சிவசபையிலே தஞ்சமடைந்து விட்டான் இவன் காலடியில் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் தெரிந்திருக்கின்றான் இவன் காட்சியாக. எப்படி எனில், அவனுக்குள் இருந்து எம் சபை சீடர்களை பொறுத்தவரை, எம் சபையை பொறுத்தவரை, சிவமகா வாலை சித்தன் சபையை பொறுத்தவரை சித்தனுக்குள் இருந்து கிடைக்கின்ற அபரிமிதமான பேராற்றலால் சீடர்களை ஒவ்வொரு சித்தன் 18 சித்தர்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை ஆட்கொள்வார்கள் என்பது விதி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனையும் ஒவ்வொரு சித்தகணம் ஆட்கொண்டு வழிநடத்தும். அவ்வாறு பாம்பாட்டி சித்தனால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு சீடன் அவன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
பாம்பாட்டி சித்தன் தான் என்ன செய்வானெனில், அகத்தியனோடு பயணிக்கின்ற சித்தனோடு பயணிக்கின்ற சீடர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் சபைதனிலே அவரவர்கள் நிர்வாகத்தை கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எத்தகைய நிர்வாகத்தை? சீடர்கள் என்ன செய்கின்றார்கள், எவ்வாறு சரணாகதியோடு வலம் வருகின்றார்கள், அவர்கள் ஆற்றுகின்ற ஒவ்வொரு செயலுக்குரிய பரிசு எவ்வாறு கொடுப்பது என்பதை ஆராய்கின்ற நிலையை பாம்பாட்டி சித்தனும் விஸ்வாமித்திரனும் அங்கு அமர்ந்து திருத்தோரண வாயிலிலே நின்று பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒவ்வொரு சித்தனும் ஒவ்வொரு சீடனை ஆக்கிரமித்து வலம் வருகின்ற வரிசையிலே இவனையும் இவனையும் பாம்பாட்டி சித்தன் ஆட்கொண்டு வைத்து அமர்ந்திருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் சாய நமக.
அற்புதமாக அவன் உருவில் இவன் கண்ட காட்சி அவன்தான் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
பாம்பாட்டி சித்தன்தான் தவத்தில் அமர்ந்திருந்தான். அவனுக்கு அருகில் அமர்ந்திருந்தவன் விஸ்வாமித்திரன். எதற்கு எனில் விடை புரியவில்லையோ, சற்சங்கத்திற்கு வருகின்றார்களே சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட ஒரு புண்ணிய வடிவம் அவன் வருகின்ற பொழுது மாற்று நிலை வேற்று நிலை கணங்கள் எல்லாம் இவ்வெல்லையை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டு காவல் பணிபுரிந்தனர் தவம் இருந்து என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சற்சங்க பெருவிழாவிற்கு அனுமதி வழங்கிய அன்றைய நாளிலிருந்தே சிவதேவ கணங்கள் எல்லாம் வளம் வந்துவிடும் அத்தகைய இல் சபை வளாகமதில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
இது உண்மை ஊர்ஜிதம். அன்னை கூட சற்சங்க பெருவிழாவின் அனுமதி பெற்றவுடன் இத்தகைய பாதைகளிலே சித்தர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து செல்வதை காவி நிற உடை உடுத்தி வருவதை கண்ணார கண்டு மகிழ்ந்தால் அதனை அகத்தியனிடம் கூறி மகிழ்ந்தாள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை நடைபெற்ற காட்சியை தவமாக பெற்ற சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன். இதுதான் சபை, இதுதான் சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றலுக்கு கிடைக்கின்ற பரிசு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஒவ்வொரு சீடனையும் சித்தனாக மாற்றிக்கொண்டு வருகின்ற அற்புதமான பணியை ஆற்றி வருகின்றான் சித்தன். அவர்கள் மூலமாகத்தான் கலியுகத்தை மாற்றி வருகின்றான் என்று அகத்தியன் கூறி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அற்புதமாக ஏற்றம் கொண்ட சச்சங்க பெருவிழா இத்தலத்திலே நடைபெறுவதற்குரிய அற்புதமான ஆற்றல் கொண்ட சரணாகதியோடு வலம் வந்து இப்பெருவிழாவை நல்விழாவாக மாற்றி ஏற்றமுடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற சித்தனுடைய சீடர்களே,
ஓம் அகத்தீசாய நமக.
நலம் பல அருள் நல ஆரோக்கிய நல வளம் பெற்று அருள்நிலையாய் ஏற்றமுடன் சிவமகா வாலை சித்தனுடைய தவ பேராற்றல் கண்ட புண்ணியத்திலிருந்து புண்ணியங்களையெல்லாம் யாம் இவ்விடத்தில் அமிழ்த்து வைத்து செல்கின்றோம். சற்றங்க பெருவிழாவின் இறுதி நிலையில் அற்புதமாக விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் இவன் கண்ட காட்சி தலமதிலே அமர்ந்து அருட்காவல் பணிபுரிவான். ஏற்றம் கொண்டு ஞான நிலையோடு பயணப்படுகின்ற பொழுது இகலோக தடைகள் நீங்கி யாவரும் உனை சார்ந்தோர் உம் அடிபணிவோர் உம்மை நினைந்து சீடர்களை இத்தகைய இல் சபை சீடர்களை நினைந்து வலம் வருவோர்கள் யாவருக்கும் அகத்தியன் சித்தனின் அருட்கரத்தால் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதில் சிறு சிறு மலர் துளிகளாக இல்லத்தார்களிடம் வணங்கிவிட்டு பூஜை அறையில் வைத்துக் கொள்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவாய நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஐயா, இங்கே அகத்திய